நண்பர்களே, இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா லாகா மலையில் சமையல் பண்ணிக்கிறோம். என்னென்ன ஐட்டம் பா செய்கிற மாஸ்டர்?
ரசம் கார குழம்பு.
இங்கே பார்த்து சொல்லு மக்களுக்கு.
ரசம் கார குழம்பு.
White rice.
ஆமாம், ஒயிட் ரைஸ்.
ஆ, காரக்குழம்புல என்ன ஐட்டம் போட்டுக்கிற?
கத்திரிக்காய்,
ஆ
வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு.
ஆ உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, காரக்குழம்பு சாமி அப்படி கொதிக்குது பாருங்கள். எல் பாண்டியன் மாஸ்டர், தென்னாங்கூர் பெருமாள் கோயிலாண்ட தென்னாங்கூர் மாஸ்டர்.
தேனாங்குருலாம் தேனாங்குருலாம்
குருசாமி ஏதோ காய் வெட்டுறாரு. குருசாமி பசி. ரசம் ரெடி ஆயிடுச்சா சாமி? ரசம் ரசம் ரெடி ஆயிடுச்சுங்களா? அம்மா என்னென்ன ஆயிட்டான் என்னென்ன ஆயிட்டான்? நம்ம நாளைக்கே மதியத்துக்காத ரசம் கலக்கிட்டீங்களா?
இதா எங்கப்பா போனா?
ஓகே.
நான் குச்சி பார்த்துக்கிறேன், உட்காந்து.
பா என்னப்பா என் தம்பி இப்போ தமிழன் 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 தம்பி எல்லாருமே தான் அருமையாக இருக்கிறீங்களே. இந்த லப்பர் தோட்டத்தில் நடுப்புற ஒரு சமையல் நண்பர்களே. பக்கத்துலேயே அருவி, அருவியில் ஒரு குளியல். புல்லாங்குழல் இப்படி வாசியேன், புல்லாங்குழல் வாசிக்கிறார் ராகவன் சாமி. சீக்கிரம் இப்போ அப்படியே வைக்க வேண்டியதானே? அதை கலக்கியாச்சா? ஆ, கொலிக்க தான். என்னப்பா இப்போ இது என்ன புரியல?
எத்தனை எத்தனை
வா தாளி போடு.
அது வேணாம், இது அது அவன் போடலாம்.
மிளகா, ஆ கருவேப்பிலை, ரசம் ரெடி ஆகிவிட்டது நண்பர்களே. ஆ அருமையான ரசம், கார குழம்பு. நான் அப்பளம் என்ன போட போறீங்களா?
ஆமாம் ஆமாம், அப்புறம் போட போகலாம்.
அப்பளம் அப்பளம் வேறு ரெடியாக நண்பர்களே. ஆ சாமி தான் நேற்று கல்யாண நாள் வடை வாங்கி கொடுத்தாருங்க. ஆ உளுத்த வடை ரெண்டு ரெண்டு வாங்கி கொடுத்துட்டாரு எல்லாருக்கும் நேற்று. புல்லாங்குழல் வாசிக்காமல் என்ன பண்ணிக்கிறேன் நீ காட்டில்? ஆ மெயின் மொத்தத்துக்கும் சமையல் ஒர்க்குக்கு மொத்தத்துக்கும் நிர்வாகி இவர் தான். ஓகே நண்பர்களே, நிலக்கல்லேருந்து யாருன்னா வர மாதிரி இருந்தால் லாகா மலையில் தாங்கிறோம், வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்டு போவோம்.
சாப்பாடு ரெடியாகி விட்டது நண்பர்களே. ஆ பாய், சீக்கிரம் வாங்க, சாப்பிட்டுட்டு குற்றாலம் கிளம்பிவிடுவோம் நண்பர்களே. பாய், நன்றி நன்றி நன்றி. சாப்பிட்ற நேரத்தில் ஓட்டோ எதுக்கு சாப்பிட்றீங்க? சாப்பாடு தான் ரெடி ஆயிடுச்சே.